அவசர அவசரமாக பாலுவுக்கு போன் செய்து வர சொல்லி பைக்கை எடுத்துவிட்டு அப்பாவை தேடி புறப்பட்டான் பழனி. விடிஞ்சா தங்கச்சி சீதாவுக்கு கல்யாணம். சொந்தக்காரங்க எல்லாம் வீட்டில் வந்து குவிஞ்சு கிடக்குறாங்க. இந்த நேரத்தில் அப்பாவை காணோம்னு சொன்னா தங்கச்சி கல்யாணத்தில் ஏதாவது சிக்கல் வந்து விடுமே என அஞ்சினான் பழனி. அவன் அப்பா தினமும் போகும் டாஸ்மார்க், பூங்கா, சீட்டாடும் கிளப் என அனைத்து இடங்களிலும் தேடினார்கள். எதுக்கு பழனி உங்கள் அப்பாவை இப்போ தேடிக்கிட்டு இப்படி அலையணும்? வா கல்யாண வேலையை பார்க்கலாம், பேசாமல் வீட்டுக்கு போயிடலாம், நாளைக்கு தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சிரும், அப்புறமா ஆள் இல்லைங்கிற விஷயத்த சொல்லிக்கலாம் என்றான் பாலு. இல்லடா, சடங்கு செய்வதற்கு அப்பா வந்து முன்னாடி நிற்கணும்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம என்னடா செய்யறது, சமாளிக்க முடியாதேடா, அபசகுணமாக நினச்சிருவாங்க. தங்கச்சி வேற நல்லா படிச்சிருக்கு, நல்ல வேலையில் இருக்கிறங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் மாப்பிள்ளை வீட்டில் அவங்க காதலை ஏற்று கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இப்போ இந்த ஆளை கண்டுபிடிப்போம், பிறகு பேசிக்கொள்ளலாம், நல்லபடியாக கல்யாணம் முடியட்டும் என்றபடியே மூத்த அப்பா அக்காவுக்கு ஃபோன் செய்தான். வந்தவங்க எல்லாம் சாப்பிட்டாங்களா? சாப்பாடு பத்தலைன்னா சொல்லு, நான் ஏற்பாடு பண்ணுறேன். யாருக்கு என்ன வேணும்னு கவனி. அப்புறம் அப்பா அங்கே இருக்கிறாரா என மெல்ல விசாரித்தான். அதெல்லாம் எல்லோரும் கொட்டிட்டு கிடக்குறாங்க, அப்பா எங்கே போனாருன்னு தெரியலடா. அப்புறம் நான் உங்ககிட்ட பேச நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? நாங்கள் படிக்கலைனாலும் என் புருஷன் லாரி டிரைவர்னாலும் என்னைய ராணி மாதிரி தான் வச்சிருக்காரு. எங்களுக்கெல்லாம் என்னமோ 2 பவுனு போட்டு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்த. இப்போ என்னமோ உன் தங்கச்சிக்கு மட்டும் 7 பவுனு போடுற, சீர்வரிசை அது இதுன்னு செய்யற, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க என கத்தினாள் மூத்த அக்கா. அவள் கோபப்பட்டு குதிப்பதற்கும் பதில் ஏதும் சொல்ல முடியாமல் சரி நான் வீட்டுக்கு வந்து பேசுறேன் என்றபடி போனை கட் செய்தான் பழனி. இரவு 9:30 மணியை தாண்டியது. இரண்டாவது அக்கா போன் செய்து, தோ பாரு, நீ ஏதோ தங்கச்சிக்கு 7 பவுனு செயினுக்கு செஞ்சிருக்கியாமே, நாங்களாம் என்ன 2 பவுனு 3 பவுனு போட்டு சீர்வரிசை வேற அதிகமாக பண்ணுற, அதுவும் மூத்த அக்கா புருஷனுக்கு லாரி வாங்க பணமெல்லாம் கொடுத்தைய, எனக்கும் என் புருஷனுக்கும் நீ அந்த அளவுக்கு செய்யலை, நானும் உனக்கு ஒரு அக்கா தான், அதை மறந்துடாத, அதனால் என் புருஷன் கல்யாணத்துக்கு வரமாட்டேன்னு சொல்கிறாரு, நான் கூட பிறந்த பாவத்துக்கு தலையை காட்டிட்டு போலாமேன்னு கல்யாணத்துக்கு வந்திருக்கேன் என்றபடி அவளும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டாள். கோபம் தலைக்கேறிய நிலையிலும் பொறுமையாக நான் வீட்டுக்கு வரேன், பேசிக்கலாம் என்றான் பழனி. மதியமும் சாப்பிடவில்லை. தண்ணீர் தாகம் எடுக்க வழியில் ஒரு கடையில் தண்ணீர் பாட்டில் வாங்கி 2 பேரும் குடித்தனர். அடுத்தடுத்து தாய்மாமன் அழகம், பெருமாள், கடைசி அக்கா என தொடர்ந்து போன் வரவே நொந்து போனான். என்னடா இது கொடுமையா இருக்கு, காலையிலிருந்து அப்பனை காணோம், அதை பத்தி யாரும் கேட்கல, நீ சாப்பிட்டியா இல்லையான்னு கேட்கக்கூட ஆள் இல்லை, 3 அக்கா ஒரு தக்காச்சி இருந்தோ நீ என்ன ஆனேன்னு கூட ஆள் இல்லாமல் இருக்கியே, உனக்கும் 34 வயசு தாண்டிருச்சு, இன்னும் உனக்கு கல்யாணம் பேச ஆள் இல்லை, நீ உன் குடும்பத்துக்கு எவ்வளவுதான் செஞ்சாலும் உன்னைய குத்தம் சொல்ல ஆள் தயாரா இருக்காங்களே என்றான் பாலு.
அப்பா அண்ணாமலை ராஜவம்சம். ஆனால் குடி சூதாட்டம் என செலவு செய்வார். பழனிக்கு 5 வயசு இருக்கும்போது அப்பாவுடன் கூட பிறந்தவர்கள் சொத்தை பிரித்து வாங்கி கொண்டனர். இவருக்கு கிடைத்த சொத்தை காப்பாற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும் பணத்தையே குடித்து தீர்த்தார். பழனிக்கு 13 வயதாகும் போது அம்மாவும் இறந்து போனாள். சொத்து மற்றும் வீடு இல்லாமல் போகவே வாடகை வீட்டுக்கு குடி வந்தனர். வந்தா ராஜாவா தான் இருப்பேன், வாழ்ந்தா ராஜாவா தான் வாழ்வேன்னு அண்ணாமலை சரிவர எந்த வேலைக்கும் போகாமல் முழு நேர அரசியல்வாதியாக இருந்தார். 3 அக்காள் மற்றும் ஒரு தங்கையை காப்பாற்ற படிப்பை பாதியிலேயே நிறுத்தி வேலைக்கு போக ஆரம்பித்தான் பழனி. கடன் வாங்கி சிரமப்பட்டு முதல் 2 அக்கா திருமணத்தை நடத்தி வைத்தான். சிறு வயதிலேயே சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் போனதால் வீட்டில் அனைவரிடமும் மிகவும் கோபப்படுவான் பழனி. சிடுசிடுன்னு தான் இருப்பான். அதவும் அப்பாவிடம் கூட பேச மாட்டான். தன் 20வது வயதில் அபுதாபிக்கு வேலைக்கு போனான் பழனி. 3 ஆண்டு கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து சொந்தமாக வீட்டை கட்டி முடித்தான். கடனையும் அடைத்து கடைசி அக்காவுக்கும் திருமணம் செய்து வைத்தான். வேலை வாங்கி தரேன்னு உன் அப்பா பணத்தை ஏமாத்தி வாங்கிட்டார்னு வீட்டுக்கு வந்து பல பேர் சண்டை போட்டனர். அந்த கடனை அடைக்க திரும்ப 6 ஆண்டு துபாயில் வேலை பார்த்து அக்காக்களுக்கும் பண உதவி செய்து அப்பா கடனையும் ஒரு வழியாக அடைத்து முடித்தான். அதற்குள் அவனின் வயதோ 30 தாண்டி விட்டது. சொந்த பந்தங்களை பொறுத்தவரை பழனி உழைப்பாளி, நல்லவன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவன் என்பதுதான் தெரியும். ஒரு கட்டத்தில் அக்காள்களுக்குள்ளேயே எனக்கு சீர் அதிகமாக வந்துச்சா, உனக்கு சீர் அதிகமாக வந்துச்சா என்ற போட்டியில் பழனி மற்றும் அவன் வாழ்க்கையை பற்றி சுத்தமாக மறந்து போய்விட்டனர். அண்ணாமலை பற்றி சொல்லவே வேண்டாம். நாங்கள் எல்லாம் ராஜவம்சம், ஆனால் இவனுக்குத்தான் ராஜா அமைப்பு இல்லை, அதுதான் கல்யாணம் அமையலன்னு நக்கலாக கூறியதை கேட்டு கோபத்தில் அப்பா என்று கூட பாராமல் கன்னத்தில் அறைந்து விட்டான். என்னுடைய 13 வயசுல என் தோல்ல பாரத்தை ஏற்றி விட்டுட்டு சின்ன வயசுலேருந்து எதுவுமே அனுபவிக்காம நான் சுத்திக்கிட்டு இருக்கேன். இப்பவும் வெள்ளையும் சட்டையை போட்டு வெட்டியா பேசிக்கிட்டு இருக்க என வேதனையில் மேலும் ஒரு அறையை விட்டான். அப்போது எங்கோ சென்றவர்தான் இப்போது தேடிக்கொண்டிருக்கிறான். எங்கும் தேடி கிடைக்காமல் வீடு திரும்பினார். அக்காக்களும் அவர்களது கணவர்களும் தாய்மாமன் அழகம் பெருமாள் என வீட்டில் அனைவரும் பழனிக்காக காத்திருந்தனர். வீட்டிற்குள் நுழைந்ததும் அக்காக்கள் ஒவ்வொருவராக வழக்கம் போல ஆரம்பித்தனர். எதற்கும் பதில் சொல்லாமல் அங்கே இருந்த பிளாஸ்டிக் சேரை இழுத்து போட்டு அமைதியாக அமர்ந்தான் பழனி. தங்கை சீதாவிடம் தண்ணீர் கொடுக்குமாறு சமிக்கை செய்தான். அவளும் உள்ளே சென்று தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்தாள். ஒரு சொம்பு தண்ணீரை முழுவதும் குடித்தபடி அமர்ந்திருக்க பின்னால் வந்த பாலு அமைதியாக பக்கத்தில் அமர்ந்தான். தாய் மாமன்னு ஒரு மரியாதை இருக்கா? எத்தனை தடவை ஃபோன் பண்றேன், எடுக்கிறியா என்றார் அழகம் பெருமாள். சரி சொல்லுங்க, எதுக்கு ஃபோன் செய்தீங்க எனக்கு என்று கேட்டான். ரயில்வே ட்ராக்ல ஒருத்தன் அடிபட்டு செத்து போய் கிடந்தான்டா, பார்க்க உங்க அப்பன் மாதிரியே இருந்துச்சு, அதுக்காகத்தாண்டா உனக்கு நான் மாற்றி மாற்றி கூப்பிட்டேன். இன்னைக்கு காத்தால நீ வேற உங்க அப்பாவை அடிச்சுப்பட்ட, அதுல ரோஷம் வந்து ஏதாவது தற்கொலை பண்ணிட்டானா, இப்ப எங்க உங்க அப்பன் என கேட்க பாலுவுக்கும் பழனிக்கும் அதிர்ச்சியானது. ஏதாவது சமாளிப்போம் என மனதில் நினைத்தவாறு, இல்லை இல்லை குடிச்சிட்டு பூங்காவில் கிடந்தார், நான் கூட இப்பதான் பார்த்தேன் என்றான் பாலு.
அவன் ஒரு குடிகாரன், எதுக்கும் ஒத்து வர மாட்டான். குடும்பத்தை பத்தி கவலைப்படுறானா? மகளோட கல்யாணத்துக்கு கூட இப்படியா குடிப்பான்? போதை தலைக்கேறி நாளைக்கு வராம போக போறான் என்றார் அழகம்பெரும்பாள். வரலைன்னா என்ன, கல்யாண சாங்கியம் பண்ண இவங்க பெரியப்பாவை நிக்க வைக்கலாம் என்றான் பாலு. பெரியப்பாவும் அங்கு நடப்பதை மௌனமாக கவனித்து, செய்யற செய்முறையெல்லாம் செஞ்சு கிழிச்சிட்டீங்க. ராஜா வம்சத்து வீட்டு கல்யாணம் மாதிரி நடக்குது, ஏதோ இல்லாதப்பட்டவங்க வீட்டுல கல்யாணம் மாதிரி என சலித்தபடி சரி வந்து நின்று தொலைக்கிறேன் என்றார் பெரியப்பா. சற்று நேரத்தில் தள்ளாடியபடி வீட்டுக்கு வந்தார் அண்ணாமலை. கையில் இருக பிடித்தபடி ஒரு மூட்டை. ஆச்சரியமாக அனைவரும் பார்க்க பிரித்து காட்டினார். 5 லட்சத்துக்கும் அதிகமாக பணம் இருந்தது. பழனியிடம், என்னை செல்லா காசு நான் சொன்ன, டே ராஜாடா, அண்ணாமலை ராஜாடா, கிளப்ல போய் வெறியோட சீட்டு ஆடினேன், இன்னைக்கு நான் தாண்டா ராஜா, இன்னைக்கு மட்டுமில்ல நீ எப்பவும் நான் தாண்டா ராஜா என பெருமிதமாக பேசினார். மாப்பிள்ளை எப்பவுமே கிங்குதான் என அழகன் மாமாவும் சேர்ந்து கொண்டார் உடன். மகள்களும் அருகில் வந்து என்னப்பா இதெல்லாம் என பரிந்து பேசினார். அப்பா கிளப்ல ஜெயிச்சிருக்கேமா, எல்லாம் உங்களுக்கு தான் என்றார் அண்ணாமலை. அப்பா இந்த பணத்தை வட்டிக்கு விட்டு வட்டி காசை வச்சு ஜம்முன்னு இருங்க என்றாள் மூத்த மகள். ஆமா, அந்த நாய் எனக்கு ஒன்றும் கஞ்சி ஊத்த வேண்டாம், அப்பனையே அடிக்கிறான், இவனெல்லாம் விளங்குவானா என பழனியை கை காட்டி பேசினார். விடுங்கப்பா, நீங்க பேசாம என் கூட வந்துருங்கப்பா என்றால் நான் உங்களை பார்த்துக்கிறேன் என மீண்டும் மூத்த மகளை கூறினாள். பழனி எதுவுமே பேசவில்லை, மீண்டும் அமைதியாகவே இருந்தான். மற்ற அக்காக்களும் சேர்ந்து அப்பாவுக்காக பரிந்து பேசி இந்தா சாப்பிடுங்கப்பா என தட்டில் சாப்பாடு வைத்து நீட்டினார். தங்கை சீதா மட்டும் அமைதியாக இருந்தாள். கல்யாணம் முடியட்டும்பா, சீதாவுக்கு செஞ்ச மாதிரி எங்களுக்கும் பண்ணா நாங்களும் இங்க வருவோம், இல்லைனா நாங்க யாரும் இவன் மூஞ்சிலேயே முழிக்க கூடாதுன்னு இருக்கோம் என்றாள் மூத்த மகள். அப்பாவுக்கு பணிவிடைகள் எல்லாம் பலமாக இருந்தது. 20 ஆண்டுகள் தான் பட்ட கஷ்டம், அக்காக்களுக்காக தான் இழந்த சந்தோஷம், உழைத்த உழைப்பை மறந்து ஓரம் கட்டப்படுவதை நினைத்து பழனியின் கண்கள் சிவந்து கண்ணீர் சொட்ட ஆரம்பித்தது. அடே மாப்பிள்ளை அழாதடா, மாமா உனக்கு ஏதாவது காசு கொடுப்பாடா என அக்காவின் கணவர்கள் நட்களாக பேசினார். யாருமில்லாத தவிப்பு, சோகம் தாங்க முடியாமல் அம்மா இறந்தது போது கூட அழாமல் இருந்த பழனி இப்போது மனம் வெம்பி கதறி அழத் துவங்கினாள். எதுக்கு இப்படி சீன் போடுறான் என்றனர் அக்காக்கள். அவன் திருட்டு பைய அழுதா மட்டும் இவன் கிட்ட பணத்தை கொடுப்பேன்னு நினைக்கிறானா? பெத்த கடனுக்காக 1000 அவன் மூஞ்சில எரிஞ்சிட்டு போறேன் என்றார் அண்ணாமலை. நான் காசுக்காக வாழறேன், 20 வருஷம் குடும்பத்துக்காக உழைச்ச உழைப்பை கூட பிறந்தவங்களை அசிங்கப்படுத்துறீங்களே என நினைத்தபடி கண்ணீர் விடும் பழனிக்கு எப்படி ஆறுதல் சொல்வது என தெரியாமல் முதுகில் தட்டி கொடுத்து விட்டு நின்றான் பாலு. ஆனாலும் பழனியின் அழுகை ஓயவில்லை. கதறி அழ ஆரம்பித்தான். யோ மாப்பிள, எதுக்குயா அலற, யாருக்காக அலற என அழகு மாமாவும் கேட்டார். மற்றவங்களுக்காக வந்த கண்ணீருக்கு மதிப்பில்லை, இப்ப தனக்குத்தானே அழுகிறான், அழட்டும் மாமா விடுங்க கண்ணீர் விட்டான் பாலு. பாலுவுக்கு மட்டும்தான் தெரியும் பழனியின் கண்ணீரின் மதிப்பு என்னவென்று. நண்பர்களே, நம் குடும்பத்தில் ஒருவர் தனக்காக மாடாக உழைத்து மற்றவர்களுக்காக வாழ்வார்கள். ஆனால் கடைசியில் அவர்கள் ஓரங்கட்டி விடுவார்கள். இதுதான் முக்காவாசி குடும்பத்தில் நடக்கிறது. தயவு செய்து ஒருத்தருக்காக இன்னொருத்தரை ஓரம் கட்டாதீர்கள். நாளை நமக்கும் அந்த நிலைமை வரலாம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.